வணக்கம் நண்பர்களே, welcome to Inner Vibe Sense Tamil channel. இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம், உலகத்துல இருக்கிற எல்லா குடும்பத்திலையும் இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி. என் கணவர் நான் சொல்றத காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறார், என்னோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறார், எவ்வளோ சொன்னாலும் அவரோட போக்குல தான் போறார். இந்த ஆதங்கம் உங்களுக்கு இருக்கா? பெரும்பாலான பெண்கள் நினைக்கிறாங்க, இதுக்கு தீர்வு சண்டை போடுறதுலயோ இல்ல பிடிவாதம் பிடிக்கிறதுலயோ இருக்குன்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? தீர்வு உங்க வார்த்தைகள்ல இல்ல, உங்களுடைய வைப்ரேஷனில் இருக்கு. ஆம், இந்த Prabanjam சில விதிகளால் இயங்குது. எப்படி புவியீர்ப்பு விதிய நம்மால மறுக்க முடியாதோ, அதே மாதிரிதான் ஈர்ப்பு விதியும். உங்க கணவர் உங்க பேச்ச கேட்கணும்னா நீங்க அவரோட மனசோட மட்டும் பேசினா போதாது. அவரோட ஆழ் மனது, சப்கான்ஷியஸ் மைண்ட் மற்றும் இந்த பிரபஞ்சத்தோட நீங்க கனெக்ட் ஆகணும். இன்னைக்கு நாம பார்க்க போறது சாதாரண டிப்ஸ் இல்ல, Prabanjam கூறும் 7 ரகசியங்கள். இந்த 7 ரகசியங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில அப்ளை பண்ண ஆரம்பிச்சா உங்க கணவர் நீங்க சொல்லாமலே உங்க மனசை புரிஞ்சுக்க ஆரம்பிப்பார். வாங்க, அந்த மேஜிக்கல் பயணத்துக்குள்ள போலாம். முதல் ரகசியம், நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதையே பெறுவீர்கள். இதுதான் பிரபஞ்சத்தின் கண்ணாடி விதி. நிறைய பேர் என்ன பண்றோம்? அவர் என் பேச்ச கேட்கல, அவர் என்னை மதிக்கல அப்படின்னு திரும்ப திரும்ப நெகட்டிவா யோசிக்கிறோம். பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதை உணர்றீங்களோ, ஃபீல், அதையே உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். நீங்க எப்போதெல்லாம் அவர் கேட்க மாட்டேங்கிறாருன்னு விரக்தியில இருக்கீங்களோ, அப்போ நீங்க பிரபஞ்சத்துக்கு என்ன சொல்றீங்க? எனக்கு விரக்தி வேணும்னு சொல்றீங்க. அதனால Prabanjam இன்னும் அதிகமான சூழ்நிலைகளை உருவாக்கி உங்களை விரக்தி அடைய செய்யும். இதை எப்படி மாத்துறது? இப்போ ஒரு சின்ன மாற்றம் பண்ணுங்க. உங்க கணவர் உங்க பேச்ச கேட்கலங்கிற குறைய விடுங்க. அதுக்கு பதிலா அவர் உங்க பேச்ச கேட்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ அந்த சந்தோஷத்தை இப்பவே உணருங்க. எதிர்மறை எண்ணம், நெகட்டிவ், எவ்வளோ சொன்னாலும் அவருக்கு ஏறாது. நேர்மறை வைப், பாசிட்டிவ் வைப். என் கணவர் என்னுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்கிறார், அவருக்கு என் மேல அக்கறை இருக்கு. இந்த வைப்ரேஷனை நீங்க உள்ளுக்குள்ள உருவாக்கினீங்கன்னா அவர் தானாகவே உங்க அலைவரிசைக்கு மாறுவாரு. இதுதான் சயின்ஸ். நீங்க ஒரு விஷயத்தை எதிர்த்தா அது நிலைத்து நிற்கும். அதுவே நீங்க அன்போடு அதை ஏத்துக்கிட்டு நல்லதை நினைச்சா அது மாறும். சோ சீக்ரெட் நம்பர் 1, குறைகளை நிறுத்துங்கள், நிறைகளை நினையுங்கள். அவர் மாறுவார் என்று நம்புவதை விட அவர் மாறிவிட்டார் என்று நம்புங்கள்.
ரெண்டாவது ரகசியம் ரொம்ப முக்கியமானது. பிரபஞ்சத்திற்கு மொழி தெரியாது, அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் அதிர்வுகள் மட்டுமே. நீங்க உங்க கணவர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லும்போது நீங்க என்ன வார்த்தை பேசுறீங்கிறது முக்கியம் இல்ல, எந்த மனநிலையில ஸ்டேட் ஆஃப் மைண்ட் இருந்து பேசுறீங்கிறது தான் முக்கியம். உதாரணத்துக்கு நீங்க கோபமா எரிச்சலா ஏங்க இத கொஞ்சம் பண்ணுங்களேன்னு சொன்னா உங்க வார்த்தை வேண்டுகோளா இருக்கலாம். ஆனா உங்க வைப்ரேஷன் கட்டளை அல்லது குறை கூறுதல். ஆண்கள் இயல்பாகவே ஈகோ அதிகம் கொண்டவர்கள்னு சொல்லுவாங்க. ஆனா ஆன்மீக ரீதியா பார்த்தா அவங்க சுதந்திரத்தை விரும்புற ஆத்மாக்கள். நீங்க எப்போ ஒரு விஷயத்தை அழுத்தமா கட்டாயப்படுத்தி சொல்றீங்களோ அப்போ அவங்களுடைய ஆழ் மனசு கதவை மூடிக்குது. என்ன செய்யணும்? உங்க கோரிக்கைகளை ரிக்வெஸ்ட் வைக்கும்போது உங்க மனசுல அன்பு, லவ் மற்றும் அமைதி, பீஸ் இருக்கணும். நீங்க இதை செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்றதுக்கும் ஏன் இதை இன்னும் செய்யலன்னு கேட்கறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. Prabanjam என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு செய்தியும் அன்பின் அலைவரிசையில் அனுப்பப்படும் போது மட்டுமே அது முழுமையாக சென்றடையும். சோ அடுத்த முறை அவர்கிட்ட பேசும்போது ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்க மனசை அமைதிப்படுத்துங்க. நான் அன்பா பேசுறேன், இந்த வார்த்தை அவருக்கு புரியும்னு நினைச்சிட்டு பேசுங்க. அந்த வைப்ரேஷன் மேஜிக் பண்ணும். மூணாவது ரகசியம், இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், ஆனா இதுதான் சூப்பர் பவர். பிடித்து வைத்தால் விலகி போகும், விட்டு பிடித்தால் ஒட்டி கொள்ளும். நம்மள பல பேர் பண்ற தப்பு என்னன்னா, நம்ம கணவர் நம்ம பேச்ச கேட்கணும்னு அவரை ரொம்ப நெருக்கிறது. இத பண்ணுங்க, அங்க போகாதீங்க, ஏன் லேட், யார்கிட்ட பேசுறீங்க, இப்படி கேள்விகளால அவரை துளைக்கிறது. பிரபஞ்ச விதிப்படி ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு ஸ்பேஸ் தேவை. நீங்க எப்பவும் அவரை துரத்திக்கிட்டே இருந்தா அவர் ஓடிக்கிட்டே இருப்பார். இது ஒரு எனர்ஜி கேம். நீங்க கொஞ்சம் பின்வாங்குங்க, உங்க சந்தோஷத்துல கவனம் செலுத்துங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க. நீங்க எப்போ உங்க மேல அக்கறை எடுத்து உங்களை நீங்க நேசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்க ஆறா பிரகாசமாகும். ஒரு கணவனுக்கு தன்னம்பிக்கையும் மகிழ்ச்சியும் இருக்கிற மனைவியை விட பெரிய ஈர்ப்பு சக்தி வேற எதுவும் இல்லை. நீங்க அவரை கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறத விட்டுட்டு உங்களை நீங்க கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சா அவர் தானாகவே உங்ககிட்ட வருவார். என்ன இவ இப்போல்லாம் நச்சரிக்குது இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்காளே அப்படின்னு அவரோட கவனம் உங்க மேல திரும்பும். இதுதான் சீக்ரெட் 3. தொலைவு என்பது பிரிவதற்கல்ல, ஈர்ப்பு விசை அதிகரிப்பதற்கு. நாலாவது ரகசியம், நன்றி உணர்வு, கிராட்டிடியூட். பிரபஞ்சத்தோட மிகப்பெரிய சாவி நன்றி. உங்க கணவர் செய்யாத விஷயங்களை பட்டியல் போடுறதை விட அவர் செஞ்ச சின்ன சின்ன நல்ல விஷயங்களை பட்டியல் போடுங்க. ஆண்கள் எப்பவுமே தான் ஒரு ஹீரோவா இருக்கணும்னு நினைப்பாங்க. அது அவங்க ஜீன்ல இருக்கு. சின்னதா ஒரு கடைக்கு போய் சாமான் வாங்கிட்டு வந்தாலும் தேங்க்ஸுங்க, நீங்க போனதால ஈஸியா வேலை முடிஞ்சதுன்னு சொல்லி பாருங்க. அந்த பாராட்டு அவருக்குள்ள டோபமைனை சுரக்க வைக்கும். அவர் மனசுல என் மனைவி என்னை மதிக்கிறா, என்னோட உழைப்பை அங்கீகரிக்கிறாங்கிற எண்ணம் வரும்போது அவர் உங்களுக்காக எதையும் செய்ய தயாராவார். நீங்க எதுக்கெல்லாம் நன்றி சொல்றீங்களோ அந்த விஷயங்கள் உங்க வாழ்க்கையில பெருகும். இது பிரபஞ்ச விதி. அவர் அமைதியா இருக்கிறாரா? நன்றி சொல்லுங்க. குடும்பத்துக்காக உழைக்கிறாரா? மனசுக்குள்ள நன்றி சொல்லுங்க. நீங்க வாய்விட்டு சொல்லலைனா கூட பரவாயில்ல, மனசுக்குள்ள நன்றிங்கிற உணர்வை வைங்க. அந்த Positive energy அவரை சுத்தி ஒரு பாதுகாப்பான உணர்வை உருவாக்கும். அந்த பாதுகாப்பு உணர்வு இருக்கும்போதுதான் அவர் உங்க வார்த்தைகளை காது கொடுத்து கேட்பார். சீக்ரெட் 4, குறை கூறும் உதடுகளை விட நன்றி கூறும் உள்ளத்திற்கு சக்தி அதிகம். ஐந்தாவது ரகசியம், இது கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல். காட்சிப்படுத்துதல். இதை நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யலாம். உங்க கணவர் உங்ககிட்ட ரொம்ப அன்பா பேசுற மாதிரி, நீங்க சொல்ற விஷயங்களை அவர் ஆர்வமா கேட்கிற மாதிரி, ரெண்டு பேரும் சிரிச்சு பேசி ஒரு முடிவெடுக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்க. இது வெறும் பகல் கனவு இல்ல. நீங்க இப்படி கற்பனை பண்ணும்போது உங்க மூளை அது நிஜம்னு நம்ப ஆரம்பிக்கும். உங்க சப்கான்ஷியஸ் மைண்டு அந்த காட்சியை நிஜமாக்க வேலை செய்ய ஆரம்பிக்கும். இன்னொரு டெக்னிக் இருக்கு, டெலிபாட்டி. அவர் தூங்கினதுக்கு அப்புறம் அல்லது அவர் அமைதியா இருக்கும்போது நீங்க மனசுக்குள்ள அவங்க கிட்ட பேசுங்க. நீங்க ரொம்ப அன்பானவர். நம்ம குடும்பத்தோட நன்மைக்காக நான் சொல்ற இந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுப்பீங்க. நம்ம சந்தோஷமா இருக்கோம். இப்படி பாசிட்டிவான தகவல்களை மன ரீதியா அனுப்புங்க. நம்ப முடியலையா? முயற்சிக்காம எதையும் நிராகரிக்காதீங்க. எண்ணங்களுக்கு அலைவரிசை உண்டு. நீங்க ஆழமா நம்பிக்கையோட ஒரு கருத்தை அவங்களுக்கு அனுப்பும்போது அது அவங்க ஆழ் மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். திடீர்னு அவரே வந்து, நீ அன்னைக்கு சொன்னியே, அதை நாம பண்ணலாமான்னு கேட்பார். சீக்ரெட் 5, நிகழ்வதற்கு முன்பே அதை மனக்கண்ணில் காண்பதுதான் வெற்றியின் ரகசியம். ஆறாவது ரகசியம், டைமிங். பிரபஞ்சத்துல எல்லாமே அதுக்கான நேரத்துல தான் நடக்கும். ஒரு விதை போட்ட உடனே மரம் ஆகாது. அதே மாதிரி தான் கணவன் மனைவி உரையாடலும். அவர் வேலை முடிச்சு களைப்பா வரும்போதோ, பசியோட இருக்கும்போதோ, இல்ல வேற ஏதோ டென்ஷன்ல இருக்கும்போதோ, நீங்க எவ்வளவு முக்கியமான விஷயத்த சொன்னாலும் அது எதிர்மறையா தான் முடியும். இதுக்கு பேர் தப்பான டைமிங். அவரோட மூட் எப்போ ரிலாக்ஸா இருக்குன்னு கவனிங்க.
சாப்பிட்ட பிறகு அல்லது விடுமுறை நாட்கள்ல மனசு லேசா இருக்கும்போது பேசுங்க. சில நேரங்கள்ல நீங்க ஒரு விஷயத்த சொல்லிடுவீங்க. ஆனா அவர் உடனே ஒத்துக்க மாட்டாரு. அதுக்காக உடனே சண்டை போடாதீங்க. அந்த விதைய விதைச்சிட்டீங்க, அவ்வளோதான். அது முளைக்க டைம் கொடுங்க. சரிங்க, நீங்க யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. நீங்க அந்த விஷயத்தை அதோட விட்டுட்டு உங்க வேலையை பார்க்க போகும்போது அந்த விஷயம் அவர் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்க வற்புறுத்தாம இருந்தாலே அவர் அதை பத்தி நிதானமா யோசிப்பார். சீக்ரெட் 6, பொறுமை என்பது காத்திருப்பதல்ல, காத்திருக்கும் போது உங்கள் மனநிலை எப்படி இருக்கிறது என்பதே. கடைசி மற்றும் 7வது ரகசியம், இதுதான் உச்சக்கட்டம், சரணாகதி. நாம பல நேரங்கள்ல நான் சொல்றதுதான் நடக்கணும், இப்போவே நடக்கணும்னு பிடிவாதம் பிடிக்கிறோம். இந்த இறுக்கம் தான் பிரச்சனையே. நீங்க உங்க முயற்சியை பண்ணிட்டீங்க, அன்பா சொல்லிட்டீங்க. இப்போ முடிவை பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுடுங்க. கடவுளே அல்லது பிரபஞ்சமே, என் குடும்பத்துக்கு எது நல்லதோ அது நடக்கட்டும், என் கணவருக்கு நல்ல புத்திய கொடுன்னு முழுசா நம்பி விட்டுடுங்க. எப்போ நீங்க அந்த கண்ட்ரோல் பண்ற எண்ணத்தை விடுறீங்களோ அப்பதான் பிரபஞ்ச சக்தி உள்ள நுழையும். உங்க கணவரை நீங்க மாத்த முடியாது. ஆனா உங்களை நீங்க மாத்திக்கிட்டா உங்களை சுத்தி இருக்கிற உலகம் மாறும். அவரை ஒரு எதிரியா பார்க்காம உங்க வாழ்க்கை பயணத்துல வந்த ஒரு ஆன்மாவா பாருங்க. அவருக்கும் குறைகள் இருக்கும், பயங்கள் இருக்கும். அதை தாண்டி அவரை நேசிங்க. அந்த நிபந்தனையற்ற அன்பு எந்த கல்லையும் கரைக்கும். நீங்க அமைதியா, உறுதியா, அன்பா இருந்தா உங்க சொல் கேட்காத கணவர் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சமே உங்க சொல் கேட்கும். சீக்ரெட் 7, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போகும் சூழ்நிலையிலும் விட்டு கொடுப்பதில்லை. என்ன நண்பர்களே, இந்த 7 ரகசியங்களும் உங்களுக்கு புதுசா இருந்ததா, இல்ல ஏற்கனவே தெரிஞ்ச விஷயமா? இதுல முக்கியமானது என்னன்னா, இத ஒரு நாள் பண்ணிட்டு விட்டுடக்கூடாது. இது ஒரு வாழ்க்கை முறை. குறைகளை நிறுத்தி நிறைகளை நினையுங்கள். Mirror effect. வார்த்தையை விட வைப்ரேஷனை கவனியுங்கள். எனர்ஜி. கொஞ்சம் இடைவெளி கொடுங்கள். ஸ்பேஸ். மனதார பாராட்டுங்கள். கிராட்டிடியூட். பாசிட்டிவாக கற்பனை செய்யுங்கள். விஷுவலைசேஷன். சரியான நேரத்துக்காக காத்திருங்கள். டைமிங். முடிவை பிரபஞ்சத்திடம் ஒப்படையுங்கள். சரண்டர். இதை நீங்க இன்னையில இருந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. உங்க வீட்ல என்னென்ன மாற்றங்கள் நடக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. குறிப்பா உங்க கணவர்கிட்ட பேசும்போது கண்ணை பார்த்து மெல்லிய குரல்ல ஒரு புன்னகையோட பேசி பாருங்க. அந்த Inner vibe அவரை கண்டிப்பா வசப்படுத்தும். வாழ்க்கை வாழ்வதற்கே அதை அன்பாலையும் புரிதலாலையும் அழகாக்குவோம். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.